செம்மணியில் மேலும் பல இடங்களில் மனித எச்சங்கள் ஸ்கேனில் கண்டறிவு. மன்னார் மாவட்ட மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை anurakumara dissanayake மீறிவிட்டார். செல்வராஜா கஜேந்திரன் குற்றச்சாட்டு. டயஸ்போராக்களின் கோரிக்கைக்கு அமைய அனுர அரசாங்கத்தில் மஹிந்த இலக்கு மொட்டு கட்சி கூறுகின்றது. அருகம்பை பகுதியில் ஆஸ்திரேலியர்களின் சட்டவிரோத வணிகங்களுக்கு எதிராக நடவடிக்கை அரசாங்கம் உறுதி. அடுத்த 24 மணி நேரத்தில் இந்தியா மீது கூடுதல் வரி ட்ரம்ப் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலின் போது வேட்பாளராக மன்னார் மாவட்டத்திற்கு வருகை தந்த anurakumara dissanayake தனது உரையில் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்றாலை திட்டம் மன்னாரில் நடைமுறைப்படுத்தப்படாது என்கின்ற விடயத்தை கூறியிருந்த நிலையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற குறித்த திட்டம் நம்பிய மக்களை ஏமாற்றமடைய வைத்துள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் சுற்றுச்சூழலுக்கு மக்களது இயல்பு வாழ்க்கைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடைமுறைப்படுத்தப்படும் காற்றாலை திட்டத்தை நிறுத்துவதற்கு வலியுறுத்தி மக்களும் சிவில் அமைப்புகளும் இணைந்து முன்னெடுக்கும் போராட்டம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இரவு மன்னார் தள்ளாட்டி பகுதியில் அமைதியாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த மன்னாருக்கு கவரேஜ்.
மன்னார் மாவட்டத்தில் மக்களுடைய வாழ்க்கையை முற்றாக பாதிக்கக்கூடிய விதமாக, இயற்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விதமாக காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்ட ஏற்பாடுகள் நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஒரு சூழலிலே இந்த செயற்பாட்டை செய்ய வேண்டாம், அதனை நிறுத்த வேண்டும் என்று மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்த போதும் கூட மக்களுடைய கருத்துக்கள் கணக்கெடுக்கப்படாமல் அந்த காற்றாலையை நிறுவுவதற்குரிய வகையிலே அதனுடைய காற்றாடிகள் மன்னார் மாவட்டத்தை நோக்கி கொண்டு வரப்பட்ட நிலையில் மக்கள் அதை அறிந்து வீதிகளிலே இறங்கி அதற்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச பதவியில் இருந்த பொழுது இவ்வாறு மன்னார் சில பகுதிகளிலே காற்றாலைகள் பொருத்தப்பட்டு அதனால் சுற்றுச்சூழலுக்கும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெருமளவான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்த நிலையிலே அதற்கு பிற்பாடு அடுத்த கட்டமாக இந்த காற்றாலை பொருத்துவது தொடர்பான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அதனை மக்கள் முற்றுமுழுதாக எதிர்த்திருந்தார்கள்.
டயஸ்போராக்களின் வேண்டுகோளுக்கு அமைய தற்போதைய அரசால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இலக்கு வைக்கப்பட்டுள்ளார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதற்குரிய சட்டமூலத்தை முன்வைப்பதற்கு அரசு தயாராகி வருகின்றது. இதற்குரிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பதவியை வகிப்பவர்தான் நாட்டின் தலைவர். நாட்டுக்காக பல முடிவுகளை அவர் எடுக்க நேரிடும். தனது எதிர்காலம் குறித்து கருதாது நாட்டு மக்களுக்காகவே முடிவுகளை எடுக்க நேரிடும். இவ்வாறு எடுக்கப்படும் முடிவுகளால் எதிர்காலத்தில் அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும். எனவேதான் உலக நாடுகளில் கூட தமது நாட்டின் முன்னாள் தலைவர்களுக்கு தேவையான வசதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனினும் அரசியல் பழிவாங்கல்கள் மற்றும் குரோத நோக்கு என்பவற்றின் அடிப்படையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்களை இல்லாது செய்வதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுத்து வருகின்றது. புலி டயோஸ்போராக்களின் தேவைக்காக அவர்களின் பழிவாங்கல் நடவடிக்கைக்காக இந்த நாட்டில் போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் இலக்கு வைக்கப்பட்டுள்ளார். எதிர்காலத்தில் போர் நிலை ஏற்பட்டால் கூட முதுகெலும்புடன் செயற்படக்கூடிய அரசு தலைவர் ஒருவர் உருவாகுவதை தடுக்கும் நோக்கமும் இதன் பின்னணியில் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் பல இடங்களிலும் மனித எச்சங்கள் இருப்பது ஸ்கேன் ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது என தெரிய வருகின்றது. ஏற்கனவே 2 புதைகுழிகள் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த இடங்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் GPR ரக அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கு முன்னதாக பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரப்பட்டது. எனினும் அதற்கான அனுமதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனையடுத்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து இந்த ஸ்கேன் இயந்திரத்தை பெற்று ஆய்வுப் பணிகள் நடத்தப்பட்டன. இதன்போதே பல இடங்களிலும் மனித எச்சங்கள் காணப்படுவதை ஸ்கேன் இயந்திரம் அடையாளப்படுத்தியுள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் முன்னிலையாகும் சட்டத்தரணி ஒருவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியில் புற்றுநோய் உருவாகி வருகின்றது. இது ஒரு சமுதாய பிரச்சனையாக இருக்கின்றது என வைத்தியரும் புற்றுநோய் தடுப்பு சங்க தலைவருமான மட்டு மாநகர சபை உறுப்பினருமான பேராசிரியர் கருணாகரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் வாய் புற்றுநோயை தடுக்கும் திட்டத்தின் கீழ் பஸ் சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை பரிசோதனை செய்யும் நடமாடும் வைத்திய முகாம் மட்டு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்படையின் பணிப்பாளர் வைத்தியர் முரளீஸ்வரன் தலைமையில் மட்டு மத்திய பஸ் தரிப்பு நிலையத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இதன்போது அங்கு கலந்து கொண்ட வைத்தியர் கருணாகரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே 7 பேருக்கு ஒருவர் என்ற ரீதியிலே புற்றுநோய் உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் பிரச்சனையாக, சமுதாய பிரச்சனையாக இருக்கிறது.
பஸ் போனதுக்கு அப்புறம் ரெண்டு பக்கம் பார்க்கணும், மூணாவது இடமும் பார்த்து கிராஸ் பண்ணணும். அந்த விதிமுறைகள் இதுவரை போய் நம்ம பயம் இல்லாம ஒரு டிக்கெட் எடுத்து
ஒரே போட்டோல எல்லாரும் வாழ்வாங்களா?
எல்லாரும் வராங்க. அந்த இது மறைக்குது.
கொஞ்சம்
அது கொஞ்சம் தள்ளி வச்சா லேசு.
வாய் புற்றுநோய் தொடர்ச்சியாக எமது மாவட்டத்தில் ஆண்கள் மத்தியிலே 50 பேருக்கு மேற்பட்டவர்களில் பிரதானமாக காணப்படுகின்ற புற்றுநோய்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இது நாடளாவிய ரீதியிலும் புற்றுநோய் தொடர்பான மரணங்களை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு. ஒரு நாளைக்கு குறைந்த 1 அல்லது 2 பேர் இந்த புற்றுநோயால் மரணமடைகின்றார்கள். எனவே இதை ஆரம்பத்திலே கண்டுபிடிப்பதால் இதில் ஏற்படுகின்ற மரணங்களை தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
அருகம்பை மற்றும் வெலிகம உள்ளிட்ட பகுதிகளில் ஸ்டேலியர்கள் உள்ளடங்களாக வெளிநாட்டவர்களால் சட்டவிரோதமாக நடாத்தப்பட்டு வரும் வணிகங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்றைய தினம் கொழும்பில் உள்ள அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. அதன்போது இலங்கையில் அருகம்பை, வெலிகம மற்றும் உணர்வட்டுவ போன்ற பகுதிகளில் அதிகரித்து வரும் ஸ்டேலிய பிரஜைகளின் ஆதிக்கம் குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதேபோன்று வாராந்த ஒருமுறை ஸ்டேலியர்கள் கூடும் இடத்துக்கு அவ்வேளையில் பாதுகாப்பு வழங்கப்படுவதற்கு காரணம் சுற்றுலா பயணிகளுக்குரிய பாதுகாப்பை அளிக்கப்பட வேண்டிய கட்டுப்பாடு அரசாங்கத்துக்கு இருப்பதனாலேயே தவிர வேறெந்த விசேட பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை மேற்குறிப்பிடப்பட்டவாறு சுற்றுலா பயணிகளாக நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டவர்களால் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலும் உரிய அனுமதி பெறாமல் சட்டவிரோதமான முறையில் நடாத்தப்பட்டு வரும் வணிகங்கள் கண்டறியப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்துள்ளார். அத்தோடு இலங்கைக்கு வருகை தரும் ஸ்டேலிய விமானங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் தீர்மானம் கடந்த 2023ஆம் ஆண்டு கடந்த அரசாங்கத்தில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான குழுவினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த தீர்மானமே தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பௌதிக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சிதைந்து போன அரச கட்டமைப்பு தொடர்பில் சுய விமர்சனம் செய்து நவீன அரச சேவையை உருவாக்க அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். அரச சேவையை நவீனத்துவ கலாச்சாரத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அதை பாதுகாக்க அனைத்து சாத்தியமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி anurakumara dissanayake மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதன் பௌதிக வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் சிதைந்து போன அரச சேவையை நவீனமயமாக்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அலரி மாளிகையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் 41வது வருடாந்த மாநாட்டில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anurakumara dissanayake இவ்வாறு தெரிவித்துள்ளார். கவர்ச்சிகரமான அரசு சேவையை உருவாக்கும் அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் இதுக்காக அரசு நிர்வாக அதிகாரிகளின் அர்ப்பணிப்பை எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். தங்களுக்கு ஒப்படைக்கப்பட்டு பொறுப்பு அரசு சேவையில் உள்ள சிறு குழுவினரால் கொடுக்கல் வாங்கலாக மாற்றப்பட்டுள்ளது என்றும் சமூக விழுமியங்களை விட நிதி மதிப்புகளுக்கு முன்னுரிமை அளித்து அரசு சேவை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி anurakumara dissanayake இதன்போது தெரிவித்துள்ளார். அரச சேவை இன்று ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் நேரம் எடுத்து தொடர்ந்து முன்னேற்ற முடியும் என்றும், இல்லையெனில் நமது பங்கை சுய மதிப்பீடு செய்து குடிமக்களின் தேவைகளின் அடிப்படையில் திறமையான சேவையை வழங்குவதற்கான பாதையை தேர்வு செய்ய வேண்டிய காலம் கனிந்துள்ளது என்றும் ஜனாதிபதி anurakumara dissanayake கூறியுள்ளார். புதிய மாற்றத்திற்கு தேவையான புதிய பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் குடிமக்கள் விரும்பும் நாட்டை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சிதைவடைந்த அரசை மீட்டெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். மாற்றுத்திறனாளிகளின் அழகியல் திறமைகளை தேசிய மட்டத்திற்கு கொண்டு செல்வதற்காக சமூக சேவைகள் திணைக்களத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட சித்ரு 2025 கலை நிகழ்ச்சி நேற்றைய தினம் பிற்பகல் கொழும்பு தாமரை தடாக அரங்கில் ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையில் நடைபெற்றது. இலங்கை முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் ஒன்றாக கைவிடாது என்ற தேசிய கொள்கைக்கு இணங்க அவர்களின் உரிமைகளை பாதுகாத்து சமூகமயப்படுத்தல், பலப்படுத்தல், புனர்வாழ்வு மற்றும் நாட்டின் பொருளாதார செயற்பாட்டில் பங்கேற்பவர்களாகவும் பெருமைமிக்க பிரஜைகளாகவும் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்த சமூக சேவைகள் திணைக்களம் அதன் ஒரு மூலோபாயங்களில் ஒன்றாக சித்ரு கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கின்றது. 6 ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த முறை இது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாற்றுத்திறனாளிகளின் புனர்வாழ்வு, வலுப்படுத்தல் மற்றும் பாதுகாப்புக்காக சமூக சேவைகள் திணைக்களத்துக்கு இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 632 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.
சித்ரு 2025 மாகாண போட்டிகளில் வெற்றி பெற்ற சிறுவர் வழிகாட்டல் மையங்கள், சிறுவர் பராமரிப்பு மையங்கள் மற்றும் தொழில் பயிற்சி நிறுவனங்களைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி பரிசுகளையும் விருதுகளையும் வழங்கி வைத்துள்ளார். பிள்ளைகளுடன் சிநேகபூர்வமாக உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி அவர்களுடன் குழு புகைப்படங்களையும் எடுத்துக் கொண்டுள்ளார். துணுக்காய் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பொது மக்களின் பிரச்சினைகளை கிராம சேவகர் பிரிவு ரீதியாக சென்று ஆராய்ந்து தீர்த்து வைக்கும் மக்கள் குறைகள் செயற்திட்டம் நேற்றைய தினம் பிரதேச செயலாளர் தலைமையில் திருநகர் கிராம சேவகர் பிரிவில் இடம்பெற்றது. மக்களை மையமாக கொண்டு அரசு சேவை ஒன்றினை வினைத்திறனாக வழங்குவதற்கு ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளிலும் உள்ள மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அரச சேவை தொடர்பான மக்களின் அபிப்பிராயங்கள், ஆலோசனைகளை நேரடியாக கேட்டறிந்து அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக கிராம சேவகர் பிரிவு ரீதியான மக்கள் குறைகள் செயற்திட்டத்தின் சந்திப்பு திருநகர் கிராம சேவகர் பிரிவில் நேற்று தினம் இடம்பெற்றது. இதில் உதவி பிரதேச செயலாளர், திருநகர் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலக களமட்ட உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது கலந்து கொண்ட பொதுமக்கள் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக முறைப்பாடு பெறப்பட்டு அவற்றிற்கான தீர்வு தொடர்பாக ஆராயப்பட்டது. குறைகள் நிகழ்வில் நீண்ட காலமாக காணிகளுக்கான அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்ற முறைப்பாடுகளும் பாடசாலை மற்றும் பாலர் பாடசாலைகளில் உள்ள பிரச்சினைகளுக்கும் மக்களால் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடி தீர்வுகள் உடனுமே மக்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யப்பட்டதுடன் நீண்ட பிரச்சினைகளுக்கு கால அவகாசம் ஒன்று பெறப்பட்டு குறித்த பிரச்சினைகளை தீர்க்கும் முகமாக பிரதேச செயலக பகுதிக்கு வருகை தருமாறு கூறப்பட்டது. அடுத்த 24 மணி நேரத்தில் இந்தியா மீதான வரியை கணிசமாக உயர்த்தப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேட்டியொன்றில் பேசிய ட்ரம்ப், இந்தியா ஒரு நல்ல வர்த்தக கூட்டாளியாக இல்லை, ஏனென்றால் அவர்கள் எங்களுடன் நிறைய வணிகம் செய்கின்றார்கள், ஆனால் நாங்கள் அவர்களுடன் வணிகம் செய்வதில்லை. எனவே நாங்கள் 25% வரி விதிக்க முடிவு செய்தோம். ஆனால் அடுத்த 24 மணி நேரத்தில் நான் அதை கணிசமாக உயர்த்தப் போகின்றேன் என நினைக்கின்றேன். காரணம், அவர்கள் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகின்றார்கள். உக்ரைன் மீதான தாக்குதல்களுக்காக எரிபொருளை அவர்கள் ஊக்குவிக்கின்றார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜூலை 30 அன்று டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 25% வரியை அறிவித்திருந்தார். ரஷ்யா உக்ரைனுடன் சமாதான ஒப்பந்தத்துக்கு ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் வாங்குவதை தொடரும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலிப்பதாக ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தாராளி கிராமத்தில் நேற்றைய தினம் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் பல வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது.
உத்தரகாண்டி உத்தரகாசி மாவட்டத்தின் மலைப்பகுதியான தாராளி கிராமத்தில் நேற்றைய தினம் வெள்ளத்தில் பல வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இப்பகுதியில் மீட்பு பணிகளை மேற்கொள்ள மாநில பேரிடர் மீட்பு படை சம்பவ இடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கீர்கங்கா நதியின் நீர்பிடிப்பு பகுதியில் கடும் மழையால் மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. இந்த நிலையில் இடிபாடுகளுக்குள் சுமார் 10 தொடக்கம் 12 பேர் புதைந்திருக்கலாம் என கிராமவாசி ஒருவர் தெரிவித்துள்ளார். 20 தொடக்கம் 25 ஹோட்டல்கள் மற்றும் தங்கும் விடுதிகள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார்.